Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலில் மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, மகளிர் உரிமை தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மந்த்லேருந்து அமௌண்ட் வந்து வந்துட்டுருக்கு. எனக்கும் கூட அமௌண்ட் வந்து வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபா வந்து அமௌண்ட் வந்து வந்திருக்கு. இது புதுசாக வந்து கல்யாணம் ஆனவங்க, ஆல்ரெடி அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் வந்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு மாதிரி கொடுத்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ஜூலைலாம் பார்த்தீங்கன்னா வந்து முகாம் வந்து அவங்கவுங்க ஊரில் போட்டாங்க, வந்து அப்ளை பண்ணிக்கலான்னு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கார் இருந்தால் கூட இந்த தடவை வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகுன்னு தான் போட்டிருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் கட்டினா வந்து கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஏன்னா உங்களோட நம்பர் வந்து அதை அடித்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் கட்டியிருக்குன்னு வந்தால் அது ரிஜெக்ட் ஆயிரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் வந்து முக்கால்வாசி பேத்துக்கு வந்து போட தான் போகிறாங்க இந்த டிசம்பர் பதினஞ்சில். அந்த மாதிரி அமௌண்ட் வந்து வரவங்களுக்கு கவர்மெண்ட் அரசு பார்த்தீங்கன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ என்னோட அக்கௌண்ட்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து பத்து பைசா வந்தது. சில பேர்த்து அக்கௌண்ட்டுக்கு ஒன் ருபீஸ் அந்த மாதிரி போட்டு அக்கௌண்ட் டெஸ்டிங் மாதிரி பண்ணாங்க. டெஸ்ட் பண்ண ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து பதினஞ்சாம் தேதி ஆனால் வந்து அமௌண்ட் வந்து வந்துட்டு தான் இருக்குது. இது வரைக்குமே எந்த மாதமுமே வந்து நிற்கல. இந்த தடவை அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணி ஓகே ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் பார்த்தீங்கன்னா வந்து வெரிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணாங்க. இந்த மாதிரி நேம் என்ன, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் என்ன, இந்த மாதிரி. ஆல்ரெடி ரிஜெக்ட் ஆனவங்களும் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்ளை பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் கட்டாமல் இருந்தால் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தடவை அமௌண்ட் வந்து போடுறதா தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தோட அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வந்து இந்த டெஸ்டிங் வந்து நடக்குது. ஒன் ருபீஸ் வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க டெஸ்டிங்கு. இந்த மாதிரி உங்களோட அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆயிருக்கான்னு பாருங்கள். டிச அதாவது நவம்பர் மந்தில் வந்து ஒன் ருபீஸ் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கான்னு பாருங்கள். அந்த மாதிரி யாரோட அக்கௌண்ட்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆயிருக்கோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி தௌசண்ட் ருபீஸ் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மாதம் கண்டா ஆயிரம் ரூபாய் வரும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்களோட அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதிரி ஒன் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து போன டைமே வந்து அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ருபீஸ் வந்து வந்திருக்கு. அப்போ இவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து அமௌண்ட் வந்து வர ஆரம்பிச்சிரும். நீங்களும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் அட்டாச் பண்ணுறேன். ஐஎம்பிஎஸ்ன்னு போட்டு தான் வந்து இவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்திருக்கு. அதாவது நேம் எதுவும் வந்து மென்ஷன் பண்ணலை, இந்த மாதிரி தான் வந்திருந்தது. ஐஎம்பிஎஸ் போட்டு கிரெடிட் போட்டு ஏஎஃபிஎல்னு போட்டிருக்கு பாருங்க. போட்டு ஒன் ருபீஸ் வந்து கிரெடிட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட அக்கௌண்ட்லேயும் இதே மாதிரி கிரெடிட் ஆயிருக்கான்னு வந்து செக் பண்ணுங்கள். இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க. ஏன்னா டிசம்பர் பதினஞ்சு வரைக்குமே வந்து நமக்கு வந்து டைம் இருக்குது. Thank you for வாட்சிங்.